அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் விநாயகபுரம் ஆர்சி பில்டிங் மற்றும் ஆன் மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, விநாயகபுரம் ஆன் மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தில் 200% கமர்ஷியல் இடம் விற்பனை. 200% கமர்ஷியல் இடம் விற்பனை. 840 ஸ்கொயர் ஃபீட், 1,25,00,000 ரூபாய். சதுரடி விலை 15,000. ஒரு சதுரடி விலை 15,000 ரூபாய். வாடிக்கையாளர்களே, இது ஆர்சி பில்டிங். மிக விரைவாக வாருங்கள், வந்து சூப்பர் கமர்ஷியல் இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.